இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இருக்குது தம்பி. இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டை. பால் குடிக்கிற நெய் ஊத்தி செய்யலாம்ன்ற. பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது. கொழுப்பு இங்கிருந்து வந்தது. ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை?
திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்த விவகாரம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையவே ஏற்படுத்தியிருக்குங்க. ஆந்திர முதல்வர் இதை பத்தி சொன்னதுல இருந்து ஆய்வறிக்கைன்னு இப்ப வரைக்கும் சர்ச்சை ஓயவே இல்லைங்க. இந்த சர்ச்சையை ஒட்டி பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல லட்டு பாவங்கள்னு ஒரே வீடியோ தாங்க போட்டாங்க. என்ன அதுல கொஞ்சம் நூலாண்டிகளுக்கும் அவாள்களும் கொஞ்சம் அஃபண்ட் ஆகிற மாதிரி சில கண்டென்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னு அஃபண்ட் ஆன நூலாண்டிய பூரா இந்துக்கள் மனசே அவ தான் இந்து, அதனால இந்துக்கள் மனசே உண்படுதுன்னு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த உடனே அந்த வீடியோவும் தூக்கிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்களை பரிதாபம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஒரு மாமி பேசின ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆச்சுங்க. என்ன வைரல் ஆச்சு? ஏங்க நாங்களாம் திருப்பதி லட்டே வாங்க மாட்டோங்க, இப்படி ஏன் அப்படின்னு கேட்டா, ஏங்க எல்லாவளும் கைப்படுது, எல்லாவரும் கை வாங்குறாங்கன்னா எங்களுக்கு என்ன மரியாதை, அது பாகவத அபச்சாரம்னு ஒரு பெரிய உருட்டா உருட்டுச்சு.
நாங்கெல்லாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால பாகவத அபச்சாரம் இதெல்லாம்.
பாகவத அபச்சாரம்.
என்னங்க இது பாகவத அபச்சாரம்னு தேடி பார்த்தா மாமி பண்றது மிகப்பெரிய பாகவத அபச்சாரமா இருக்கு. அதாவது வைணவ பக்தர்களுடைய மனம் கோணும்படி புண்படுத்தும் பேசக்கூடாதாமாங்க. இந்த வைணவ பக்தர் என்ன ஜாதியா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்களை புண்படுத்தக்கூடாதான். அப்படிப்பட்ட வைணவ பக்தர்கள் கைப்பற்றக்கூடிய லட்டை நான் தொட மாட்டேன்னு வைணவ பக்தர்கள் புண்படுத்து பார்த்தீங்களா மாமி, இதுதான் மிகப்பெரிய பாகவத அபச்சாரம். என்ன நம்ம ஆளுகளுக்கு அதெல்லாம் தெரியாது, மாமி என்ன சொல்லுதோ சரிதான் கேட்டு போவான்னு வச்சுங்களேன். அது ஒரு பக்கம் வைரலாக, என்னையா அது மாமி பேசுனதுக்கே இப்படி தூக்கிட்டான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி, எங்க லட்டை பற்றிலாம் பேசாதீங்க, படம் தானே ப்ரொமோஷன் தானே வந்திருக்கோம், லட்டை பற்றி மட்டும் பேசுங்க, சென்சிட்டிவ் கண்டென்ட்டுங்க, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். அதுக்கு எப்படி நம்ம பரிதாபங்களுக்கு நம்ம சங்கிங்க அஃபண்ட் ஆன மாதிரி கார்த்தி பேசுனதுக்கு பவன் கல்யாண் அஃபண்ட் ஆயிட்டாருங்க. இதுக்கு போய் கொந்தளிச்சு என்னங்க சென்சிட்டிவ் கண்டென்ட்னா ஜோக் அடிக்கிறீங்க சனாதன தர்மத்தை, சனாதன தர்மத்தில் ஜோக் அடிக்க கூடாதுங்க, லட்டுல சனாதனம் இருக்கு தெரியுமான்னு ஒரு புது உருட்டை உருட்ட ஆரம்பிச்சாரு.
లడ్డు కావాలా నాయనా? ఇంకో లడ్డు కావాలా నాయనా?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that.
லட்டுல எல்லாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்க.
But when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word.
என்னையா அது லட்டுலலாம் சனாதனம் இருக்கா, நம்ம ஆளுங்க பயங்கரமா மட்டும் சிரிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் என்னையா அது பவன் கல்யாண் இதுக்கெல்லாம் அஃபண்ட் ஆறாரு, கார்த்தி பேசுறதுக்கே அஃபண்ட் ஆறாருன்னா எங்க திருப்பதியில மாட்டு கொழுப்பு கலந்த வரலாம் தெரியுதுன்னு வச்சுங்களேன், தேவஸ்தானத்தை ஒன்றுல நாக்கிடுவாரு தெரியுமான்னு பேசும்போதுதான் தெரியுது நம்ம நம்ம பவன் கல்யாண்ஜி என்ன பண்றாரு தெரியுமா? தேவஸ்தான பக்கமா நான் போக மாட்டேங்க, தேவதாரசம் கீழே காலடியில படிக்கட்டுல வேலையெல்லாம் நான் பார்ப்போம் நாங்க அப்படின்னு 11 நாளைக்கு விரதம் இருக்கிறாராமா. எதுக்கு நினைக்கிறீங்க? லட்டோட புனிதத்தன்மையை மீட்டெடுக்கிறதுக்குங்க.
புனித தன்மை, லட்டோட புனித தன்மை கெட்டு போச்சுன்னு சொல்லி கையில காப்பு கட்டி 11 நாள் விரதம் இருக்கார் கோயில்.
உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்பதான் அந்த புனித தன்மை மீட்டெடுக்க முடியும்ல, அதுக்காக கோயிலோட புனிதத்தன்மை. ஆமா.
அப்படி மீட்டெடுக்கிறதுக்கான விரதத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? அவரு கோயில இருக்கிற படிக்கட்டை பூரா இறங்கி மாப்பு போட்டு கிளீன் பண்ணிட்டு சந்தனம் போட்டு தடவிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை சரியான அவாள்களுக்கான அடிமையாக தேர்ந்தெடுக்காங்களோ அப்படின்னு நம்மளை பார்க்கும்போது பக்குன்னு இருக்கு. ரெண்டாவது, பவன் கல்யாண் சினிமாவில் எத்தனை வேஷம் போட்டாருன்னு தெரியலங்க. அரசியல்ல பல வேஷம் போட்டிருக்காரு. அம்பேத்கர்வாதியா, பெரியாரியவாதியா, இடதுசாரியா, முற்போக்காளரா, இப்போ ஒரு சங்கியான்னு அவர் போடாத வேஷமே கிடையாதுங்க. ஒரு காலகட்டத்துலலாம் எங்க அம்பேத்கர் பெரியார் தாங்க எனதிர கண்கள்ங்க, நான் சாதி மதம் மற்றவனு கூணவர் பாருங்க அப்படின்னு பேசிட்டு இப்ப பாத்தீங்கன்னா சங்கியாட்டம் லட்டுல சனாதனம் இருக்கு தெரியுமான்னு பேசிட்டு இருக்காரு. ரெண்டாவது, இவர் சொல்லக்கூடிய சனாதனம் என்ன வலியுறுத்துது? திருமணம் நடந்துட்டா ஒரே வாட்டி தான் திருமணம்ப்பா, திருமண முறிவெல்லாம் கிடையாதுங்குது. ஆனா நம்ம பவன் கல்யாண்ஜியோ 2 இந்து பெண்களை திருமணம் செஞ்சு டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு கிறிஸ்துவ பெண்ணை கல்யாணம் பண்ணி கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் சனாதன தர்மம் அலோவ் பண்ணுதான் நமக்கு தெரியல, இல்லை பவன் கல்யாண்ஜிக்கு தான் தெரியுமான்னு தெரியலன்னு வச்சுங்களேன். இப்படி அவரோட கதையிலே பார்த்தா சனாதன தர்மத்துக்கு எதிராக இருக்குது. அவரோட சொந்த வாழ்க்கையில அவர் எப்படியா இருந்துக்கலாம், யாருக்கு எடுத்துக்க தேவையில்லை. சனாதன தர்மம் என்ன சொல்லுதுன்னு இருக்குல்ல, அவர் சனாதன தர்மம் வலியுறுத்துறாரு. லட்டுலேயே சனாதன தர்மம் பார்க்குறவரு வாழ்க்கையில கல்யாணத்துல பொண்டாட்டிகளை பார்க்க கூடாதா அப்படின்னு சங்கிகளே கேட்குறாங்க. அதுக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்கணும்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் இப்படி பவன் கல்யாண்ஜி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் நம்ம சீமான் இருக்கார்ல, வழக்கமா இந்த மாதிரியான சென்சிட்டிவ் கண்டென்ட் பேசும்போதாங்க நம்ம சீமான் சீரும் சிறப்புமா பேசுவாரு. அப்படியே இப்போ வந்து சீரும் சிறப்புமா பேசியிருக்காரு. என்னங்க அது லட்டு லட்டுன்னு லட்டு உருட்டுறத விட இவங்க உருட்டுற உருட்டு தாங்க பெரிய லெவலா இருக்குன்னு போட்டு அடிச்ச காமெடியில இருந்து லட்டு பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காருங்க. குறிப்பா ஏங்க என்னங்க மாட்டுக்கறி கொழுப்பு கலந்தா என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? ஏன் மாட்டு கொழுப்புலாம் சாப்பிட மாட்டீங்களா? ஏன் அதில் தான் ஜாதியெல்லாம் பாக்குறீங்களா? நம்ம அண்ணன் பேசுறலாம் கேட்டோன்னே அவாளுகளே அஃபண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கோவி பரிதாபங்கள் வீடியோ என்னங்க, நம்ம அண்ணன் பேசுகிற வீடியோ தாங்க பயங்கரமான அஃபண்ட் ஆகுற வீடியோ.
இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்ல கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடை சாதி, குடிக்கவே உயர்ந்த சாதி.
குறிப்பா பவன் கல்யாணம் பூரா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க விரதம் இருக்கிறாராங்க, உடல் எடை குறைக்கிறதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காருங்கன்னு காமெடி பண்ணதுல இருந்து கடைசியா சனாதனம்னா என்னங்க, லட்டுலடா சனாதனம் இருக்குங்கிறீங்க. சனாதனம் என்னன்னு சொன்னீங்கன்னா எங்களை மாதிரியான எளிய பிள்ளைகள் படிச்சு தெரிஞ்சுப்போங்க. நாளை பின்ன என்னன்னே தெரியாம தான் நாங்கள்லாம் கிண்டல் அடிக்க வேண்டியதா இருக்குது. நீங்க என்னன்னு விலாவரியே விளக்கி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற நாங்க பார்த்து பக்குவம் நடந்துப்போங்கண்ணே அப்படின்னு நம்ம அண்ணனும் பேசியிருக்காரு. சரிப்பா, பவன் கல்யாண்ல இருந்தோ இல்லை பல்வேறு சங்கிகள் இருந்தோ சனாதன தர்மம்னா என்ன, சனாதன தர்மத்தை எப்படி கட்டி காப்பாத்துறது, எதெல்லாம் கிண்டல் அடிச்சா சனாதன தர்மத்தை கிண்டல் அடிக்குன்னு வேலைக்கு சொல்லிருங்கப்பா. அது தெரியாதனாலதான் இந்து பெண்களை டைவர்ஸ் பண்ணிட்டு கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் சனாதன தர்மத்துக்குள்ள இருக்காப்பான்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம சங்கிங்க தான் பதில் சொல்லணும்.